Yakshi Homes. இன்னும் எவ்வளவு நாளைக்கு வாடகை மட்டுமே கொடுத்துட்டு இருக்க போறீங்க? உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணாமா? உங்களோட சம்பளம் 25,000 ரூபாய் இருக்குங்களா? உங்களால 5 லட்ச ரூபாய் பணம் கட்ட முடியுமா? இன்னமும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஏத்த வீட்டு மனை இதுதான். நம்ம புட்லூர் கோமதி அம்மன் நகர் புதிய ப்ராஜெக்டை வந்து பாருங்க. நம்ம site DTCP and RERA approve சைட்டா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சைட்ல இருந்து கரெக்டா சென்னையின் பிரசித்தி பெற்ற புட்லூர் அங்காளம்மன் கோயில் 1.5 கிலோமீட்டர்ல ரீச் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லாம மகாபலிபுரம் டு காட்டுப்பள்ளி போட்டுக்கான 200 அடி பெரிஃபரல் ரிங் ரோடு ஜஸ்ட் 500 metre டிஸ்டன்ஸ்ல தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்ல ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு தானே கேட்குறீங்க? ஜஸ்ட் 2499 மட்டும்தாங்க. 600 சதுரடி வெறும் 15 லட்சம் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சைட்ல இருந்து காக்களூர் பஸ் ஸ்டாண்ட் கரெக்டா 2 கிலோமீட்டர்ல ரீச் ஆயிடலாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம சைட்டை சுத்திலும் பெரிய பெரிய பங்களா டைப் ஹவுசஸும் இருக்கும். ஸோ நம்ம சைட் உள்ள நீங்க உடனே வீடு கட்டி குடியேறிடலாம். 90% வீடு கட்டுறதுக்கான பேங்க் லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம